Probability question பார்க்க போறாங்க. சூப்பரான ஒரு கொஷின், நல்லா கவனிங்க. ரெண்டு dice கொடுத்துருக்காங்க. அதனோட நம்பர் வந்து 1 2 3 4 5 6 1 1 2 2 3 3 respectively. ரெஸ்பெக்டிவ்லினா முறையே அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. இதை வந்து நம்ம உருட்டுற சொல்றாங்க. உருட்டும் போது சம் ஆஃப் the numbers வந்து நம்மள நோட் பண்ணி சொல்றாங்க. அப்படி நம்மளுக்கு உருட்டும் போது நம்மளுக்கு அந்த சம் ஆஃப் the numbers வந்து 4 வரக்கான ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கேள்வி கொடுத்துட்டாங்கனாவே இந்த 2 dice நம்மளுக்கு பார்த்தோனையும் டினாமினேட்டர்ல என்னென்ன வரணுங்க, 36 அப்படின்னு வரணும். சரிங்களா? இதை தெளிவுபடுத்த இங்க கவனிங்க. ஒரு dice அப்படின்னாவே அதுல மொத்தம் 6 முகம் தான் இருக்கும். ஸோ 6 தான் இருக்கும். இதே ரெண்டு dice அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். அதுல எப்படி என்னென்ன முகங்கள்லாம் வரும்னா 1, 1, 1, 2, 3 அப் டு 1, 6 வரைக்கும், 2 1 3 1 6 6 வரைக்கும் மொத்தம் 6 6ன்னு 36 முகங்கள் இருக்கும். எதனால 36 வருதுன்னு புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த மாதிரி 6 6 6ன்னு போட்டுட்டே வரும்போது 6 6 எவ்வளவு வருங்க, 36ன்னு வரணும். ரெண்டு dice அப்படின்னா 36 முகங்கள், ஒரு dice அப்படின்னா 6. இதெல்லாம் வந்து 2 பேசிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும், என்னைக்கு மறந்துடக்கூடாது. சரிங்களா? இப்போ கொஸ்டின்குள்ள போகலாம். இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி டைஸோட முகங்கள் கொடுக்கும்போது அதனோட கூடுதல் 4 எதெல்லாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம டேரெக்டாக கொஸ்டின் வச்சு நம்ம சால்வ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த 1 எடுத்துக்கிறோம். 1 கூட இதுல எதை கூட்டினா நம்மளுக்கு 4 வருங்க? ஆப்வியஸ்லி 3 தான். அடுத்து இந்த இடத்துக்கு 2 எடுக்கிறோம். இதை கூட எதை கூட்டினா நம்மளுக்கு 4 வருங்க? 2 கூட 2 கூட்டினா மட்டும் தான் 4 வரப்போகுது. அடுத்து வந்து 3 இங்க இருக்கு. 3 கூட எதை கூட்டினா நம்மளுக்கு 4 வருங்க? 1 கூட்டினா நம்மளுக்கு 4 வரும். அப்போ மொத்தம் எத்தனை கிடைச்சிருக்குங்க? 3 கிடைச்சிருக்கு. அப்போ 3/36 அப்படின்னு ஆப்ஷன் ஏ போய் செலக்ட் பண்ணா 1.5 மார்க் போயிடுச்சு. உள்ளுக்குள்ள 1000 பேர் வந்துருவாங்க. இது தவறான செயல். இந்த கொஸ்டினை செட் பண்ணவங்க சூப்பரா செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா நல்லா கவனிச்சுங்க. 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் 1 1 2 2 3 3ன்னு இருக்கும். வழக்கமா எப்படி இருக்கும் அப்படின்னா 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது கூட இதையும் இது கூட இதையும் கனெக்ட் பண்ணி நம்ம மொத்தம் 6 6 36ன்னு சொல்லுவோம். ஆனா இதுல இதுக்கு பதிலா இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணுங்க, இந்த 1 வேற, இது வேற, இந்த 2 வேற, இந்த 2 வேற, இந்த 3 வேற, இந்த 3 வேற. இப்ப சொல்லுங்க, இந்த இடத்துக்கு 3 முகம் வருமா இல்ல எத்தனை முகம் வருங்க? 6ன்னு சொன்னவங்களுக்கு சபாஷ். சரிங்களா? நல்லா கவனிங்க. எதெல்லாம் வரும் அப்படின்னா நான் கலர் மாத்தி போடுறேன். இப்போ இந்த 1 கூட மறுபடியும் நம்ம எதை கூட்ட போறோங்க? இந்த 3 கூட்ட போறோம். இந்த 2 கூட மறுபடியும் எதை கூட்ட போறோங்க? இந்த 2 கூட்ட போறோம். இந்த 3 கூட மறுபடியும் எதை கூட்ட போறாங்க? இந்த 1 கூட்ட போறோம். அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? 6/36 ஆப்ஷன் டியை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணோம். சரிங்களா? ஏவை மறந்தோம். அதுவும் பாருங்களேன், கரெக்டாக ட்விஸ்ட் பண்ணி ஆப்ஷன் ஏ வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இதை செலக்ட் பண்ணா தப்பா போயிடும். சரிங்களா? எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க? 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் 1 1 2 2 3 3ன்னு இருக்கும். இதை பார்த்தோன்னுமே ரெண்டும் ஒரே மாதிரி நினைச்சக்கூடாது. இவன் வேற, இவன் வேற, இவன் வேற, இவன் வேற, இவன் வேற, இவன் வேற. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க 3 இருக்கு. இந்த 3 கூட இந்த 6 நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு மொத்தமா எத்தனை கிடைக்குங்க?
6 பேர் கிடைக்கும். சரிங்களா? அதாவது 6 முகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். இதை நான் உங்களுக்கு பேர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. 1, 3, அடுத்தது 1, 3, அடுத்தது வந்துட்டு 2, 2, அடுத்தது 2, 2, அடுத்தது 3, 1, அடுத்தது 3, 1. சரிங்களா? இதை மேலோட்டமா பார்க்கும்போது ரெண்டு ஒரே மாதிரி தானே இருக்கு, அப்ப எப்படி 6 எடுக்க முடியுமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இல்லவே இல்லைங்க. இது வேற இது வேற. ஏன் அப்படின்னா இங்க நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா அதை டைஸ்குள்ள வச்சு பார்க்கும்போது இவன் வேற, ஒரு ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு ஒண்ணு இருக்கும், இந்த இடத்துக்கு ஒண்ணு இருக்கும், இவன் வேற இவன் வேற. புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த ஒரு புரிதல் இருந்தது அப்படின்னா நம்ம 6/36 அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். மேலோட்டமா பார்த்தா 3/36 தான் வரும், அது வந்து தப்பு. ஸோ எப்போதும் இந்த புரிதல் இருக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா என்னைக்குமே இந்த விஷயங்கள் மறக்காது. சரிங்களா? அதனாலதான் தெளிவாக கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ்லி, தனித்தனியா, முறையே அப்படின்னு. சரிங்களா? ஒண்ணுன்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. அந்த ஒரு கீ பாயிண்ட் மட்டும் நம்மளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா போதும், நம்ம எல்லாருமே வந்துட்டு 6/36ன்னு போட்டுருவோம். சரிங்களா?